பாட்டன் பூட்டன் ஓட்டன் எல்லாம் பாட்டன் பூட்டன் ஓட்டன் எல்லாம் காடு மேடு அத்தனையும் காடு மேடு அத்தனையும் வெட்டி கழனியாக்கி வெட்டி கழனியாக்கி ரத்தத்தை வேர்வையாக்கி ரத்தத்தை வேர்வையாக்கி உலகத்திற்கு உணவளிக்கும்
நில உரிமை மீட்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
Uzhavan Murasu செய்திகள் வாசிப்பது கிருஷ்ணவேணி செல்வகுமார். தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலைத்துறையும் வக்பு வாரியமும் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலான அனுபவமும் பத்திரமும் பட்டாவும் உள்ள உழவர்கள் பொதுமக்களின் பதிமூணு லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்களை கோவில் நிலம் என்று சொல்லி அபகரித்து வருகிறது. இந்த சட்டவிரோத செயலை கண்டித்தும் அறிஞர் அண்ணா அவர்களின் கோரிக்கையான உழவர்களுக்கே நிலம் சொந்தம் என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையில் கேரளா, ஆந்திரா, குஜராத், கர்நாடகா மாநிலங்களைப் போல சட்டம் இயற்றி இனாம் நில உரிமையை பாதுகாக்க கோரி தலைமை செயலகம் நோக்கி கடந்த பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இனாம் நில உரிமை மீட்பு கூட்டமைப்பின் சார்பில் விவசாயிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தலைமை செயலகம் நோக்கி பேரணியாக செல்ல சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஒன்று கூடினர். இந்நிலையில் காவல்துறையினர் பேரணியாக செல்ல தயார் நிலையில் இருந்த விவசாயிகளை கைது செய்து கோடம்பாக்கம் சமுதாய நலக்கூடத்தில் சிறை வைத்தனர்.
இனாமை ஒழித்துவிட்டு உழுதவனுக்கு சொந்தம் என்று பட்டா கொடுங்க அன்றே சொன்னாரு.
கைது செய்யப்பட்ட விவசாயிகளின் சார்பில் விவசாய சங்க தலைவர்கள் மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசின் நில நிர்வாக ஆணையர் உயர்திரு கே பழனிசாமி ஐ ஏ எஸ் அவர்களை சந்தித்து பேசினர்.
இந்த போராட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில தலைவர் இரா சண்முகசுந்தரம், நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, இனாம் நில இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி உள்ளிட்ட சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகளும், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் முகிலன், தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கத்தின் பொதுச் செயலாளர் ரவீந்திரன், தமிழ்நாடு காவேரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் சுந்தர விமலநாதன், தமிழ்நாடு அடிமனை பயனாளிகளின் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் செல்வம், காவேரி டெல்டா விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் இளங்கீரன், தமிழ் விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் ஓ ஏ நாராயணசாமி, தமிழ் மாநில காங்கிரசின் மாநில துணைத் தலைவர் சக்தி வடிவேல், தமிழ் தேசிய பொது உடைமை கட்சியின் மாநில தலைவர் செந்தில் முருகன், ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கே பாலகிருஷ்ணன், உழவர் உரிமை இயக்கத்தின் மாநில தலைவர் அருள் ஆறுமுகம், இனாம் நில உரிமை மீட்பு கூட்டமைப்பின் மாநில ஆலோசகர் பாலு தீட்சிதர், குடிகாணி குத்தகை சாகுபடியாளர் சங்கத்தின் தலைவர் பாஸ்கர் மற்றும் நூறு பெண்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.